ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு பெருந்துறை மெயின் ரோட் பேஸ்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது சுற்றியும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் அமைஞ்சிருக்கு இடத்தோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆயிருக்கேன் இங்கே வந்து இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி அறநூறுரூபா சொல்கிறாங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டெஸ்க்ரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்